குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக ஒரு ஆய்வு பதிவு. நூறு நாட்கள் சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நூறு நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்ற ஒரு ரிசர்ச் தான் இது. இது வந்து சிம்ம ராசி லக்னக்காரங்களுக்கான பதிவு. ஆல்ரெடி கடகம் வரைக்கும் போட்டாச்சு. இது சிம்மத்துக்கான பதிவு. சிம்ம ராசி சிம்ம லக்னம் ரெண்டு பேத்துக்குமே இது பொருந்தும், பார்க்கலாம். இப்போ அந்த இந்த மார்ச் முப்பது முப்பத்தி ஒன்று சனி பெயர்ச்சி ஆகிறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, கரெக்டா? அப்போது சனி பெயர்ச்சின்றது பெயர்ச்சிகள்ல ரொம்ப முக்கியமான விஷயம். சனி வந்து ரொம்ப பெரிய கிரகம், ரொம்ப ஸ்லோ மூவிங் பிளானட், மந்தன்னு சொல்லுவாங்க. அப்போ சனியினுடைய தன்மையும் ரொம்ப அதிகமாகவே ஜாதகங்கள்ல நல்லாவே தெரியும். மற்ற கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது கூட அதிகம் தெரியலனாலும் சனியினுடைய பெயர்ச்சி நல்லாவே தெரியும். அதுலேயும் நெகட்டிவ் ஆன இடங்களுக்கு சனி வந்தா அப்போ இன்னுமே நல்லா அவருடைய அந்த கடுமையான தாக்கம் நம்மளை வந்து நம்ம நல்லாவே உணர முடியும். என்னடா அது எல்லாமே சொதப்புது அப்படின்றத நம்மளால உணர முடியும். அது சனியினுடைய தன்மை. அப்படிப்பட்ட சனி சிம்மராசி லக்னக்காரங்களுக்கு லாஸ்ட் ஒரு ரெண்டு வருஷமா, போன ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இன்னைக்கு இப்போ ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம். இந்த ரெண்டு வருஷமாவே கண்டக சனியா வந்து பல எதிர்மறை பிரச்சனைகளை கொடுக்குறாருங்க. சிம்மராசி லக்னக்காரங்களை நிறைய பேர் நான் ஐயோ எப்படா முடியுன்ற லெவலுக்கு புலம்புறதை நான் பார்த்துட்டேன். ஜாதகத்துலையும் பார்க்குறேன், என்கிட்ட கன்சல்டேஷன் வர்றவங்களையும் பார்க்குறேன், குடும்பத்திலே இருக்கிற சிம்மராசி லக்னக்காரங்களையும் பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு சிம்மராசி லக்னம் போட்டு படுத்தி எடுத்துருச்சு கண்டக சனி. ஏன்னா ஏன் சார் அவ்வளோ கஷ்டம்? ஏன்னா சனி ஏழாம் வீட்டுல இருந்து நேராக உங்க லக்னத்தை தான் தன்னுடைய நேர் பார்வையா பார்க்குறாரு. சனி பார்க்க பார்க்குற இடம் பட்டு போகுன்ற ஒரு பழமொழி இருக்கு. அதற்கு அடிப்படையில் உங்க ஜென்ம லக்னம்ன்றதே பார்க்கும்போது வீரியம், தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி, ஒரு அதிர்ஷ்டம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இழந்துடுறீங்க நீங்க. அதுதான் கடந்த ரெண்டு வருஷமும் நடந்துச்சு. எந்த இடத்த ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் அந்த இடத்துல வெற்றி இல்லை. குடும்பத்துல சண்டை, வாய் தகராறு, குடும்பத்துக்குள்ள உங்களுடைய கேரக்டர் தப்பா பேசியிருப்பாங்க. அட்லீஸ்ட் உங்களோட பணம் கொடுக்கல் வாங்கலையாவது உங்களை தப்பா பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செய்யாத குற்றத்திற்கு பழி அனுபவிக்கிறது. உங்களை யாரெல்லாம் புகழ்ந்து பேசினாங்களோ அவங்களாம் இகழ்ந்து பேசின காலகட்டம். குடும்பம், மனைவி கணவன் உறவுகள்ல சங்கடம், சண்டை, சஞ்சல சஞ்சலங்கள். நிறைய பேத்துக்கு டிவோர்ஸ் வரைக்கும்லாம் போயிடுச்சு. இத்தனையும் கடந்த ரெண்டு வருடம் சனியால. தொழில், சொந்த தொழில் பண்ணவங்களுக்கும் பல பிரச்சனை. சிம்மராசி லக்னக்காரங்க சொந்தமா கடை கடை வச்சிருந்து ஸ்டோர் ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது சொந்தமா நீங்க கன் ஒரு கன்சர்ன் வச்சிருந்தீங்கன்னா அதுலயும் பல பிரச்சனை இந்த சனியால. இதுல ரொம்ப முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, இப்போ இந்த அஷ்டமத்து சனி காலம், அதாவது அடுத்து உங்களுக்கு வர்றது அஷ்டம சனி தானே. ஆல்ரெடி சிம்மக்காரங்களாம் சிம்மராசிக்காரங்க பயந்துட்டு தான் இருப்பீங்க, ஐயோ கண்டக சனியே போட்டு பிச்சை எடுத்துருச்சு, அஷ்டமத்து சனி வேற என்ன பண்ணுன்னு தெரியலையே, ஜோதிடர்கள்லாம் பயமுறுத்துறாங்களேன்னு. அதெல்லாம் கிடையாதுங்க. கண்டக சனியில ஆரம்பிச்ச பிரச்சனை அஷ்டம சனியில முடிவுக்கு வந்து வாழ்க்கை சிறப்பாகும். ஒரு புயல் வீசுதுன்னு வச்சுங்களேன், அது கண்டக சனியில தான் ஸ்டார்ட் ஆகி வீசிட்டு இருக்கு. அந்த புயல் முடிவுக்கு வர்றது எப்போ? அஷ்டம சனியில. அதை நீங்க நல்லா உணரணும், சரிங்களா? ஸோ அஷ்டம சனி உங்களுக்கு வந்து பல பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கொடுக்க தான் வருது. இப்போ அடுத்து வரக்கூடியது அதுதான். ஆனா இப்போ இந்த நூறு நாளுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்னா, இந்த நூறு நாளும் சனி கண்டக சனிக்கும் இல்லாம அஷ்டம சனிக்கும் இல்லாம ரெண்டுக்கும் நடுப்பட்ட இடமான பார்டர்ல இருக்கிறாரு. ஒரு இப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கிராஸ் பண்ணா அந்த நடுவில் எல்லை கோடுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்க, அது மாதிரி தான் அந்த இடத்துல இருக்காரு. ஸ்லோ மூவிங் பிளானட் சனி. அதனால அவர் கிராஸ் ஆகிறதுக்கு மூணு மாசம் ஆகுது, சரிங்களா? அப்போ அந்த மூணு மாசம் தான் நூறு நாள்னு ரவுண்டா சொல்றோம் நம்ம. சரி, அப்போ இந்த மூணு மாத காலம் சனியினுடைய இந்த கிராசிங் பீரியடு பல மாற்றங்கள் ஏற்படும். நிறைய கஷ்டம், அதாவது நன்மைகள் நிறைய நடக்குமான்னு கேட்டால் தெரியாதுங்க, அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் தீமை நிறைய கட் ஆகும். இதோட ஃபினிஷ், பட்ட கஷ்டம் தீந்துரும். இங்கே ஒரு சண்டை சச்சரவு முடிஞ்சிடும், இங்கே ஒரு கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும், இங்கே ஒரு வேலை இல்லாமல் இருந்தது ஒரு முடிவுக்கு வந்துடும். வேலை ஏதோ ஒரு ஒரு பேருக்கு ஒரு சம் சாப்பாட்டுக்காவது வேலை கிடைக்கும். இது மாதிரி பெரிய ரிலீஃப் இல்லைனாலும் பிரச்சனைகள்ல இருந்தாவது ஒரு விடியல் கிடைக்கும், ஒரு விடிவு காலம் கிடைக்கும். புரியுதுங்களா? ஸோ அந்த விடி விடிவு அப்படின்றது உங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக ஒரு இந்த டைம்ல ஏற்படும். சில நற்பலன்களும் ஏற்படும். ஏன்னா அஷ்டம சனின்றது வந்துட்டு அஷ்டமஸ்தானன்றது வந்து ஒரு வகையில பணவரஸ்தானம்னு சொல்லுவாங்க, காசு. அப்போ பணவரஸ்தானங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு அஞ்சு எட்டு பதி பதினொன்று இதெல்லாம் பணவரஸ்தானங்கள். ஆக பிரச்சனைகளின் முடிவு அப்படின்றது நிறைய உங்களுக்கு இந்த நூறு நாள்ல கிடைக்கும். முடிவே இல்லாம நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு சொல்றீங்களே, அந்த பிரச்சனைகளுக்கான முடிவு இந்த நூறு நாள்ல கிடைச்சிரும். பல பிரச்சனைகளுக்கான ஒரு சொல்யூஷன் பாசிட்டிவா உங்களுக்கு கிடைச்சிரும் இந்த நூறு நாள்ல. நிறைய விஷயங்கள்ல வந்துட்டு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாம இருந்தது இல்லைங்களா, உங்க மேலேயே எனக்கு ஒரு எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லைங்க, நான் போய் பண்ணுவேனான்னு தெரியலைங்க. அந்த நம்பிக்கை ஆக்சுவலி சிம்மராசிக்காரங்க சிம்ம லக்னக்காரங்களுக்கு நம் அந்த தன்னம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி. அவங்களால முடியாது இல்லைன்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை உள்ளவங்க. அப்படிப்பட்ட அந்த தன்னம்பிக்கைன்ற அந்த விஷயம் இந்த கடந்த ரெண்டு வருஷம் சனியால பல அடி வாங்கி குறைஞ்சிருக்கும். அந்த அடிகளை ஆஹ் அந்த அடிகள் ஸ்டாப் ஆகி மருந்து போடுற டைம் தான் இது. அந்த தன்னம்பிக்கை கொஞ்சம் துளிர் விடும் இந்த நூறு நாள்ல. ஃபுல்லா வந்துடாது, பட் ஓ ஒரு சில ஆஸ்பெக்ட்ல பரவாயில்ல நம்மளால முடியும், ட்ரை பண்ணலாம் அப்படின்ற இது வந்துடும். இதெல்லாம் தான் கணவன் மனைவி உறவுகளையுமே நிறைய பேருக்கு மன முறிவுன்ற இடத்துக்குலாம் போயிடுச்சு முன்ன. இப்போ வந்து அப்படியே அட்ஜஸ்ட்மெண்ட்ல ஓடிட்டு இருக்குன்ற மாதிரிலாம் நிறைய பேருக்கு போயிட்டு இருக்கு. இப்போ அந்த மனமுறிவு அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற அந்த இதெல்லாம் தாண்டி இப்போ அமைதி, கொஞ்ச நாள் பொறுமையார் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்தாச்சு. இந்த நூறு நாள் பிரச்சனை சால்வ் ஆகி அமைதியாகி அதுக்கப்புறம் தான் பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் நெகட்டிவாக நடந்துட்டு இருந்தது, இப்போ அப்படியே சால்வ் ஆகும், அப்படியே மெதுவாக நெகட்டிவும் இல்லை பாசிட்டிவும் இல்லைன்ற மாதிரி ஒரு இதாக போகும். அடுத்தது இந்த இந்த நூறு நாள் முடிஞ்சு ஏப்ரல் மாதம் பயிற்சி ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் பாசிட்டிவ் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா முக்கியமாக ஏழாம் இடத்துலேருந்து சனி வெளில போகிறாரு, அது சரிங்களா? சரி, இந்த மாதிரி பல நற்பலன்கள் நம்ம சிம்மராசி லக்னக்காரங்களுடைய ஜாதகத்தில் பார்க்கலாம். இது சனியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? இதில் வந்து உங்கள் லக்னம் ராசி எதுனே தெரியலன்னா தயவு செஞ்சு ஜாதகத்தை எடுத்து வச்சு பாருங்க. லக்னம்னு போட்டிருக்கும், லான்னு போட்டிருக்கும், இல்லைன்னா ஒரு குறு குறுக்க ஒரு கோடு போட்டிருக்கும் அந்த கட்டத்தில் பாக்ஸில், அதுதான் லக்னம். உங்களுக்கு ஒரு வேளை ஜாதகமே இல்லைன்னா பிறந்த தேதி இதெல்லாம் தெரியும்னா இங்கே கீழே நம்ம கமெண்ட்ஸில் வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த லிங்க்ல போய் உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. நம்மளோட வெப்சைட் தான், அதில் போய் உங்கள் பிடிஎஃப் வடிவத்தில் உங்கள் ஜாதகத்தை வாங்கிக்கோங்க. இதெல்லாம் பொதுவான அமைப்புகள் தான், பொதுவாக சொல்கிற விஷயங்கள் தான் பலன்கள். கிரக நிலைகளுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்கிற பலன். ஆனால் அவங்கவுங்க ஜாதகத்தில் சனியினுடைய நிலையை பொறுத்து, லக்னத்தோட நிலையை பொறுத்து, ராசியோட நிலையை பொறுத்து மாறும், பலன் மாறும் முன்ன பின்ன. சரி, அப்பா என்ன பண்ணுவோம்? முக்கியமாக முடிவை தான் எடுக்கணும்னா இந்த இந்த வீடியோ மட்டும் பார்த்துக்கிட்டு அதை வந்து எடுத்துடக்கூடாது. இப்போ ஒரு ஜாதகத்தை உங்கள் ஜாதகத்தை முழுமையாக பார்த்துக்கிட்டு அப்புறம் அதில் கரெக்டாக இருக்குது எடுக்கலாம் அப்படின்னா எடுங்க. சரி, இது வந்து ஒரு சுருக்கமான ஆய்வு பதிவு தான். இந்த நூறு நாள் எப்படி இருக்க போகுதுன்ற ஒரு சின்ன ஒரு இதுதான், வாட்ச் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ உங்களுக்கு இது கரெக்டாக ஒத்து போகுதுன்னா, இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நான் கடந்த காலங்கள் நடந்திருந்தாலும் இப்போ நடந்துகிட்டு இருந்தாலும் எனக்கு கீழே கமெண்ட்ஸில் எழுதுங்க. அப்போ தான் மற்ற நேயர்களுக்கு அது புரியும். வேறு ஏதாவது உங்களுக்கு தேவைனாலும் எழுதுங்க, நான் பதில் சொல்கிறேன். தனிப்பட்ட ஜாதக பலன்களை கீழே கேட்காதீங்க, அது நான் சொல்ல மாட்டேன். அதுக்கு நீங்கள் ஜாதகம் தான் பார்க்கணும். ஜாதகம் பார்க்கணுன்னா இப்போ நம்பர் பாருங்கள், கீழே ஸ்க்ரீனில் தெரியும். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் ஜாதகம் பார்த்துடலாம். சரி, இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கொள்ளித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.